எப்படி நீங்களும் வந்து கௌதம் மேனன் அந்த வே- அஹ் இது அவர் படத்துல வர மாதிரி ராகவன் நடந்துகிட்டே இருப்பாரு டைம் ஸ்கொயர்ல, வேட்டையாடு விளையாடல, அது மாதிரி நடந்துகிட்டே இருக்கீங்களா அந்த பக்கம்?
ஆமா. நான் ஒரு அங்கெல்லாம் மெட்ரோ, நம்ம மெட்ரோ தான் எடுக்கணும். டிராஃபிக்லாம் போனோம்னா நீ நாலு ஹவர் ஆகும் ஒரு ஒன் மைல் போகிறதுக்கு. ஒரு காமெடி ஒன்று நடந்தது முத்து. என் ஃப்ரெண்டை மீட் பண்ண ஒரு ரெண்டு தெரு தான் போனோம்.
சொல்லுங்கண்ணா.
ஸோ நான் என்ன சொன்னேன், ரிக்ஷா எடுக்கலாம். அங்கே சைக்கிள் ரிக்ஷால, நம்ம ஊரில் சைக்கிள் ரிக்ஷா ஓடுவாங்களே, கால் வண்டி ஆ இருக்கு.
ஓ, அதெல்லாம் இருக்கு New York-ல. ஆ.
ஸோ டக்குன்னு சரி இங்கே தான் இருக்குது போகலாம் அப்படின்னு அவன் சொன்னான். சரி ஏறுறான். அவனுக்காவது தெரிஞ்சிருக்க வேணாம் எப்படி ஏமாற்றுவானுங்கன்னு. ஒரு தெரு தெருவாக கூப்பிட்டு போனான். கூப்பிட்டு போயிட்டு இறக்கி விட்டான். நம்ம ஊர் சரவண பவனில் தான். இறங்கினோன்னு நூற்றி இருபது டாலர் வாங்கினான். எதுக்குடா நூற்றி இருபது டாலர் பக்கத்து இருக்குதாடா போனேன் அப்படின்னா, பர் மினிட்டுக்கு பத்து டாலரா, பன்னெண்டு நிமிஷத்துக்கு கூப்பிட்டு போனோம்.
ஆ. ஆஹா.
டே ராபரி, டே ராபரினா அந்த அளவுக்கு ஒரு ராபரி.
நேர்களே, நூத்தி இருபது டாலர் அப்படின்றது இந்தியன் மணியில பத்தாயிரம் ரூபா. அவ்வளவு செலவழிச்சிருக்காரு ரெண்டு தெரு போறதுக்கு பாலாண்ணா.
நல்ல வேலை நான் பர்ஸ் எடுக்கல, எடுத்துட்டே போல.